டைம் வந்து 8:45. வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடன்குடி. அதாவது பனைமரம் அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா, பனை சார்ந்த பொருட்கள் நிறைய கிடைக்கும், அந்த இடத்துக்கு தான் போகிறேன். பஸ்ஸில் தான் போகிறேன். ஏன்னா வெயில் பாருங்களேன் எப்படி அடிக்கிட்டு, காலையில் 8:45க்கு இப்படி அடிக்கி. அதனால் பைக் எடுத்துகிட்டு போகல, பஸ்ஸில் தான் போகிறேன். பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு, நம்ம பஸ்ஸு வந்துடுச்சு. ரொம்ப வருஷம் ஆச்சு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி. சந்தோஷமாக இருக்குது இப்போ பஸ்ஸில் போகிறது. ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கை வந்து கொடுக்குது bus travel. Bike, bus, bike, car அதில் போகிறத விட பஸ்ஸில் போகிற ஃபீல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. திருச்செந்தூர் வந்தாச்சு. உடன்குடி பஸ்ஸும் நமக்கு கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் உடன்குடி போயிட்டு அங்கே என்னென்ன பொருள் கிடைக்கும் அப்படின்ட்டு பார்ப்போம். உடன்குடி வந்தாச்சு. கரெக்டாக 22 கிலோமீட்டர் எங்கள் ஊர்லேருந்து உடன்குடி. இது சுற்றுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம். திருச்செந்தூர் போய் திருச்செந்தூர்லேருந்து உடன்குடி வந்திருக்கு. இப்போ என் நண்பன் கடையை போய் பார்க்க போவோம். அவங்ககிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு சொன்னான்னா கருப்பட்டி பனங்கற்கட்டு இருக்குன்னா அந்த கருப்பட்டியும் பனங்கற்கட்டும் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் அப்படின்னு நம்ம செக் பண்ண போவோம். ஒரிஜினல் கருப்பட்டி ஒரு இடத்துல இருக்குது, அதை போய் வாங்க போகிறோம். இந்த சைடு நின்று பிடிச்சிக்க.
I go there, okay.
கொஞ்சம் நல்லா க்ளோஸ் வந்து கைட்டு வெயில் அடிக்காம. இப்போ உடன்குடிக்கு வந்திருக்கோம். உடன்குடியிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா பிச்சு வேலை. பிச்சு வேலையில தான் நம்ம கருப்பட்டி வாங்க வந்திருக்கோம். அக்கா அப்படியே அந்த அக்கா கொஞ்சம் காமிச்சிக்க. நீங்கள் பேச வேண்டாம், அப்படியே அக்கா கிட்ட தான் வாங்குறேன், நீங்கள் அப்படியே பார்த்துடுங்க. ஒரிஜினல் கருப்பட்டி இவங்க வந்து எந்த மிக்சிங் எதுவுமே போடலன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காகவும் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கும் 1 கிலோ வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற கருப்பட்டி கிடைக்கும் உடன்குடியில தாங்க இருக்கோம். இந்த உடன்குடியில் வந்து கிடைக்கிற கருப்பட்டிக்கு வந்து நல்ல தரமாக இருக்கிறனால கவர்மெண்ட்ல இருந்து புவிசார் குறியீடு வந்து அக்டோபர் மாதம் 23வது வருஷத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கருப்பட்டி வந்து இப்போ நடைமுறையில் நிறைய வந்து தேவைப்படுது. மக்கள் வந்து சீனிக்கு மாற்றம் கருப்பட்டி தான் இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கருப்பட்டி காஃபி குடிக்கிறதாலும் சரி, கருப்பட்டி பலகாரம் செய்கிறதாலும் சரி, மக்கள் வந்து நல்லா யோசிச்சு முடிவு பண்ணிட்டாங்கங்க. ஸோ நம்ம இந்த அப்படிப்பட்ட கருப்பட்டி வந்து எப்படி நம்ம வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேங்க. மார்க்கெட்டில் நிறைய டூப்ளிகேட் கருப்பட்டியும் இருக்குங்க, நிறைய ஒரிஜினல் கருப்பட்டியும் இருக்கு. அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இது வந்து நம்ம டைரக்டாக செய்கிற இடத்துலேருந்து வாங்கின கருப்பட்டி, ஒரிஜினல் கருப்பட்டி, புது கருப்பட்டி. அப்புறம் இந்த கருப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரிஜினல் கருப்பட்டி தான், ஆனால் இது வந்து ஒரு வருஷம் பழைய கருப்பட்டி. இந்த கருப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கிடைக்கிற இதுவும் புது கருப்பட்டி, ஆனால் டூப்ளிகேட்டு கருப்பட்டி. எல்லாருமே சொல்லுவாங்க கருப்பட்டினாலே கருப்பாக இருக்கும், அது இதுவும் டூப்ளிகேட் கருப்பட்டி தான், கருப்பாக இருக்குது. இதுக்கான வித்தியாசம் என்னன்னு நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ வந்து இந்த ஒரிஜினல் கருப்பட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒரிஜினல் கருப்பட்டியை எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இப்படி நைஸாக உடச்சி பாருங்க. அப்படி உடைக்கும் போது உடையாம ஒரு மாதிரி மாவு மாதிரி வரும். இந்த மாதிரி மாவு மாதிரி வந்துச்சுன்னா அது ஒரிஜினல் கருப்பட்டி. அதுக்கப்புறம் இதை வாயில போட்டோன்னு வைங்களேன், சாப்பிடும்போது ஒரு மாதிரி பைனி ஸ்மெல் அடிக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து உழுகும் போது பைனி ஸ்மெல் அடிக்கும். உடச்ச இடத்த நீங்க மோந்து பார்த்தாலும் பைனி ஸ்மெல் அடிக்கும். இது வந்து உடன்குடியில இருக்கிறவங்க, பைனி குடிச்சவங்களுக்கு கண்டிப்பா இதை பத்தின விஷயங்கள் வந்து நிறைய தெரியும். இப்போ வந்து ஒரிஜினல் கருப்பட்டி, ஒரு வருஷம் பழைய கருப்பட்டி, இதை உடச்சு பார்ப்போம் இது எப்படி இருக்குன்ட்டு. இது உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்படி உடஞ்சி வர்ற மாதிரி வரும். ஆனால் இதுவும் நமக்கு மாவு மாதிரி தான் வரும். நீங்கள் நசுக்கி பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுல வந்து பைனி ஸ்மெல் வந்து லைட்டாக தான் அடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் கருப்பட்டி பழைய கருப்பட்டி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கருப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயில்லையும் சரி இல்லை கூலிங்கான இடத்துல வைக்கும் போது மெல்ட் ஆகும் பார்த்துருங்க. இது வந்து மெல்ட் ஆச்சுன்னா நம்மளால யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக தான் இதை. இந்த கருப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கருப்பட்டி தான், ஆனால் பழைய கருப்பட்டி. இதை ஏன் பழைய கருப்பட்டி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து பரனில் போட்டு ஈரப்பதத்தெல்லாம் எடுத்துருவாங்க, அதனால தான் பழைய கருப்பட்டி. மற்றபடி பழைய கருப்பட்டிக்கும் புது கருப்பட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லா ஈரப்பதமாக இருக்கும், இது வந்து நல்லா ட்ரையாக இருக்கும். அவ்வளோதாங்க வித்தியாசம். ரெண்டுமே ஆனால் ஒரிஜினல் கருப்பட்டி தான். அதுக்கப்புறம் நம்ம மூணாவது உள்ள கருப்பட்டிக்கு வந்துடும். இது வந்து டூப்ளிகேட் கருப்பட்டி. பார்த்தாலே தெரியுது பாருங்களேன், இந்த பழைய ஒரிஜினல் கருப்பட்டிக்கும் இந்த டூப்ளிகேட் கருப்பட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்களே பாருங்களேன். நல்லா பெருசாக பார்க்குறதுக்கு சைஸாக இருக்கும். அதே மாதிரி இதை உடைக்கும் போது ஒரு மாதிரி டக்குன்னு சவுண்டு கேட்கும்.
பார்த்தீங்களா, உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதை வந்து நசுக்கி பார்த்தாலும் இந்த சீனியை அரைச்சா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்குமா, பரப்பர பரப்பரன்னு அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் ஒரிஜினல் கருப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடைச்சோன்னா உங்களுக்கு மாவு மாதிரி இருக்கும், நைஸாக இருக்கும். இந்த கருப்பட்டியிலையும் வாயில போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ போட்டது ஒரிஜினல் கருப்பட்டி, இப்போ போட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் கருப்பட்டி. இது அப்படியே சீனி பாவு மாதிரி இருக்கும். சீனி சவைச்சு சாப்பிடும்போது கடைசியாக உழுங்கும் போது ஒரு மாதிரி மண்ணு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க இது இருக்கு. அப்புறம் வந்து நம்மகிட்ட இருக்கிற மூணாவது கருப்பட்டி, இதுவும் வந்து டூப்ளிகேட் கருப்பட்டி தான். இதை நம்ம உடச்சி பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கருப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடைக்கும் போது மாவு மாதிரி தான் இருக்கு. ஆனால் இதை சாப்பிட்டு பார்ப்போம், இதோட ஃப்ளேவர் எப்படி இருக்குன்ட்டு. இந்த சீனில இருந்து ஒரு மாதிரி அரிசி, சீனி வந்து அரிசி மூட்டையில இருக்கும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஸ்மெல்லு தாங்க இது அடிக்கும். ஸோ மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரிஜினல் கருப்பட்டி, நிறைய டூப்ளிகேட் கருப்பட்டி உங்களுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரிஜினல் கருப்பட்டி வேணும், டைரெக்டாக கருப்பட்டி செய்கிற இடத்துல இருந்தே வேணும்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் டேரெக்டாக அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிடுங்க. உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்டாக இருந்தாலும் சரி, என்னோட நம்பரும் நான் அதில் போடுறேன். எனக்கு வாட்ஸ்அப் இல்லைனா கால் பண்ணுங்கள், நான் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஒரிஜினல் கருப்பட்டி வந்து மார்க்கெட்டில் ரேட்டு அதிகமாக தாங்க இருக்கும். இது நாங்களே இந்த கருப்பட்டி வந்து கிலோ 500 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தோம். இந்த அக்கா கிட்ட வாங்கினோம். ஏன் இது ரேட்டு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் பயணியை வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் குறைஞ்சி உடன்குடியில் எங்கேயுமே வாங்க முடியல. அதனால தான் சொல்கிறேன், 10 லிட்டர் பயணியில் வந்து எங்களால் 3 கிலோ கருப்பட்டி தான் ரெடி பண்ண முடியும். அப்போனா அதோட ரேட் என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து நிறையா வேலையாட்களுக்கான சம்பளம் எல்லாம் போக தான் அதுக்கான ரேட்டை சொல்கிறாங்க. மார்க்கெட்டில் ரேட்டு கம்மியாக கிடைக்கிற கருப்பட்டின்னு சொல்லி 100 ரூபாய் 200 ரூபாய்க்குன்னு சொல்லி வாங்காதீங்க. மார்க்கெட்டில் கண்டிப்பாக 500 ரூபாய்க்கு குறைஞ்சி நல்ல கருப்பட்டி வாங்கவே முடியாது. அதை நல்ல கருப்பட்டினா ஒரிஜினல் கருப்பட்டி நான் சொல்கிறேன், வாங்கவே முடியாதுங்க. இப்போ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரிஜினல் கருப்பட்டி எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்குங்கிறத நான் தெளிவாக சொல்லிட்டேங்க. உங்களுக்கு கருப்பட்டி வேணும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, அதில் கால் பண்ணுங்கள். இல்லை கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டைரெக்டாக நாங்கள் வந்து எங்கே செய்வாங்களோ, அதாவது அவங்க மிஷின் கூட யூஸ் பண்ண மாட்டாங்க, அவங்க கையில் செய்கிறது தான். இதுக்கு அடுத்த வீடியோவில் அவங்க எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிற வீடியோ கூட நான் உங்களுக்கு தெளிவாக போடுறேன். ஸோ ஒவ்வொரு வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 50லேருந்து 100 கிலோ கருப்பட்டி அந்த ரேஞ்சில் தான் கிடைக்கும். அவங்கள மாதிரி நிறைய குறுந்தொழிலாளர்கள் இருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக அவங்கக்கிட்ட வாங்குறதுனால அவங்களோட குடும்பம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம அவங்கக்கிட்ட இருந்து பொருள் வாங்கி சாப்பிட்றதுனால நம்ம உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்து போகிறேங்க. இதே மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஸோ ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. எதுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவேன். பாய்.